அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு. ஜான் சாமுவேல் புத்தகத்திலேருந்து தென் திராவிட மொழிகள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தமிழ், மலையாளம், இருளா, கொடகு, தோடா, கோடா, கன்னடம், படகா, துளு ஆகிய ஒன்பது மொழிகளும் தென் திராவிட மொழிகள். தமிழ், மலையாளம், இருளா, கொடகு, கோடா, தோடா, கன்னடம், படகா, துளு ஆகிய ஒன்பது மொழிகளும் தென் திராவிட மொழிகள். ரெண்டாவது பாயிண்ட்டு, தமிழும் மலையாளமும் மிக பிற்காலத்தில் பிரிந்ததால் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்புடையனவாக உள்ளன. தமிழும் மலையாளமும் மிக பிற்காலத்தில் பிரிந்ததால் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்புடையனவாக உள்ளன. மூணாவது பாயிண்ட்டு, தமிழ் மலையாள மொழிகளோடு அடுத்த நிலையில் கோடா, தோடா ஆகிய மொழிகள் நெருங்கிய உறவு கொண்டுள்ளதாக கருதுபவர் பேராசிரியர் யமனோ. தமிழ் மொழிகளோ தமிழ் மலையாள மொழிக்கு அடுத்த நிலையில் கோடா, தோடா ஆகிய மொழிகள் வந்து நெருங்கிய உறவு கொண்டுள்ளதாக கருதுபவர் பேராசிரியர் யமனோ. நாலாவது பாயிண்ட்டு, கொடகு மொழிதான் தென்திராவிட மொழிகளுள் தமிழ் மலையாள மொழிகளுக்கு அடுத்த நிலையில் உறவுடையது என்று நிலைநாட்டுபவர் பேராசிரியர் எல் வி ராமசாமி ஐயர். கொடகு மொழிதான் தென்திராவிட மொழிகளுள் தமிழ் மலையாள மொழிகளுக்கு அடுத்த நிலையில் உறவுடையது என்று நிலைநாட்டுபவர் பேராசிரியர் எல் வி ராமசாமி ஐயர். தோடா கோடான்னு சொன்னவங்க வந்துட்டு யமனோ, கொடகு மொழின்னு சொன்னவங்க வந்துட்டு எல் வி ராமசாமி ஐயர். அஞ்சாவது பாயிண்ட்டு, தென் திராவிட மொழிகளுள் துளு மொழி ஏனைய மொழிகளிலிருந்து வேறுபடுவதால் இம்மொழியினை நடுதிராவிட மொழி கூட்டங்களோடு இணைத்து விட வேண்டிய அவசியத்தை வற்புறுத்தியவர்கள் பேராசிரியர் யமனோ, பி ஹெச் கிருஷ்ணமூர்த்தி. தென் திராவிட மொழிகளுள் துளு மொழி ஏனைய மொழிகளிலிருந்து வேறுபடுவதால் இம்மொழியினை நடுதிராவிட மொழி கூட்டங்களோடு இணைத்து விட வேண்டிய அவசியத்தை வற்புறுத்தியவர்கள் பேராசிரியர்கள் யமனோ, பி ஹெச் கிருஷ்ணமூர்த்தி. ஆறாவது பாயிண்ட்டு, துளு மொழி தென் திராவிட மொழி என்று கொள்வதை ஏற்புடைத்து என்றும் தென் திராவிட மூல மொழியிலிருந்து துளு மொழி முதலில் பிரிந்த காரணத்தி காரணத்தினால்தான் அது தமிழ் மலையாளம் போன்ற மொழிகளிலிருந்து அதிக அளவு வேறுபடுகின்றது என விளக்கியவர் டாக்டர் பி எஸ் சுப்பிரமணியன். துளு மொழி தென் திராவிட மொழி என்று கொள்வதை ஏற்புடைத்து என்றும் தென் திராவிட மூல மொழியிலிருந்து துளு மொழி முதலில் பிரிந்த காரணத்தினால்தான் அது தமிழ் மலையாளம் போன்ற மொழிகளிலிருந்து அதிக அளவு வேறுபடுகின்றது என விளக்கியவர் டாக்டர் பி எஸ் சுப்பிரமணியம்.
ஏழாவது பாயிண்ட்டு, தென் திராவிட மொழிகளுள் படகா மொழி கன்னடத்தின் கிளை மொழியாக உள்ளது. தென் திராவிட மொழிகளுள் படகா மொழி வந்து கன்னடத்தின் கிளை மொழியாக உள்ளது. எட்டாவது பாயிண்ட்டு, கன்னடம், துளு, கொடகு போன்ற மொழிகளில் கர்நாடக ப மாநில பகுதிகளில் வழக்கில் உள்ளன. கன்னடம், துளு, கொடகு போன்ற மொழிகள் கர்நாடக மாநில பகுதியில் வழக்கில் உள்ளன. ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் பேராசிரியர் ஆர் இ ராபர்ட்ஸ் என்பவரால் தனிமொழி என்று சுட்டிக்காட்டப்பட்ட மொழி துளிமொழி. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் பேராசிரியர் ஆர் இ ராபர்ட்ஸ் என்பவரால் தனிமொழி என்று சுட்டிக்காட்டப்பட்ட மொழி துளுமொழி. அதே ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் தனிமொழி என்று சுட்டிக்காட்டப்பட்ட மொழி தோடா மொழி. இந்த மாதிரி நம்ம வந்து திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு அந்த பாடத்தில் வந்து எல்லா மொழியோடைக்கும் தனி மொழின்னு சுட்டி காட்டியவங்க, இலக்கணம் எழுதினவங்க, வருடம் எல்லாமே பார்த்தோம். அதுவும் முக்கியம், அதையும் மறக்காமல் பார்த்துக்கணும். பதினோராவது பாயிண்ட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டைய மக்கள் தொகை கணிப்பின்படி இம்மொழிகளை பேசுவோரின் எண்ணிக்கை. இப்போ தென் திராவிட மொழிகள் பேசுகிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்க்கலாம். தமிழ்மொழி மூணு புள்ளி ஜீரோ அஞ்சு ஆறு கோடி. தமிழ்மொழி மூணு புள்ளி ஜீரோ அஞ்சு ஆறு கோடி. மலையாளம் ஒன்று புள்ளி ஏழு ஜீரோ ஒன்று கோடி. மலையாளம் ஒன்று புள்ளி ஏழு ஜீரோ ஒன்று கோடி. இருளா மொழி மொத்தமாக பேசுகிறவங்க நாலாயிரத்தி அறநூற்றி பதினேழு பேர். இருளா மொழி பேசுகிறவங்க நாலாயிரத்தி அறநூற்றி பதினேழு. கொடகு மொழி பேசுகிறவங்க எண்பதாயிரம். கொடகு மொழி எண்பதாயிரம். கோடா மொழி தொள்ளாயிரம் பேர். சாரி கோடா மொழி தொள்ளாயிரம், தோடா வந்து எட்நூறு. கன்னடம் வந்து ஒன்று புள்ளி ஏழு நாலு ரெண்டு கோடி. கன்னட மொழி பேசுகிறவங்க ஒன்று புள்ளி ஏழு நாலு ரெண்டு கோடி. படகா மொழி பேசுகிறவங்க எழுபதாயிரம் பேர். துளு மொழி பேசுகிறவங்க அஞ்சு புள்ளி ஒரு லட்சம் பேர். மொத்தம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தோன்னா தமிழ் மொழி பேசுவோர் மட்டும் தற்போது ஆறு கோடிக்கு மேலே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்மொழி பேசுவோர் மட்டும் தற்போது ஆறு கோடிக்கு மேலாக உள்ளனர். பதிமூணாவது பாயிண்ட்டு, தென் திராவிட கிளையிலிருந்து முறையே துளு, கன்னடம், கோடா, தோடா, கொடகு, மலையாளம் என்பன படிப்படியாக பிரிந்ததை விளக்குபவர் டாக்டர் பி எஸ் சுப்பிரமணியம். தென் திராவிட கிளையிலிருந்து முறையே துளு, கன்னடம், கோடா, தோடா, கொடகு, மலையாளம் என்பன படிப்படியாக பிரிந்ததை விளக்குபவர் டாக்டர் பி எஸ் சுப்பிரமணியம். பதினான்காவது பாயிண்ட்டு, ஏனைய திராவிட மொழிகளில் பெண்பால் ஒருமையும் அஃறிணை ஒன்றன் பாலும் இணைந்தே உள்ளன. ஏனைய திராவிட மொழிகளில் பெண்பால் ஒருமையும் அஃறிணை ஒன்றன் பாலும் இணைந்தே உள்ளன. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, தென் திராவிட மொழிகளில் உயர்திணை ஒருமையில் ஆண்பால் பெண்பால் என்ற பிரிவை காண்கிறோம்.
இப்போ மற்ற திராவிட மொழிகளில் பார்த்தோம் அப்படின்னா பெண்பால் ஒருமையும் அஃறிணை ஒன்றன் பாலும் இணைந்தே இருக்குது. ஆனால் தென் திராவிட மொழிகளில் உயர்திணை ஒருமையில் வந்து ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, பெண்பால் ஒருமைக்கென தனி விகுதிகள் தென் திராவிட மொழியில் உள்ளன. பெண்பால் ஒருமைக்கென தனி விகுதிகள் பார்த்தோன்னா தென் திராவிட மொழிகளில் உள்ளன. பதினேழாவது பாயிண்ட்டு, தமிழ் மொழியில் உப்பு என்பது பர்ஜி மொழியில் சுப்பு என வழங்கப்படுகிறது. தமிழ் மொழியில் உப்பு என்பது பர்ஜி மொழியில் சுப்பு என வழங்கப்படுகிறது. பதினெட்டாவது பாயிண்ட்டு, ஏனைய திராவிட மொழிகளோடு ஒப்பிட்டு நோக்கும்போது வடமொழி தாக்குதல் மிகவும் குறைந்து காணப்படும் மொழி தமிழ்மொழி. ஏனைய திராவிட மொழிகளோடு ஒப்பிட்டு நோக்கும்போது வடமொழி தாக்குதல் மிகவும் குறைந்து காணப்படும் மொழி தமிழ்மொழி. ஏனைய திராவிட மொழிகளை விட சொல் வளமும் சொல்லாட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழ். ஏனைய திராவிட மொழிகளை விட சொல் வளமும் சொல்லாட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழ். இருபதாவது பாயிண்ட்டு, ஒரே பொருளை குறிக்க பல சொற்கள் அமைவது தமிழ்மொழி. ஒரே பொருளை குறிக்க பல சொற்கள் அமைவது தமிழ்மொழி. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, பிறமொழி தாக்குதல் மிக குறைவாகவும் தொன்மையான வடிவங்களையும் இலக்கண கூறுகளையும் பேணி பாதுகாக்கும் இயல்பு அதிகமாகவும் உள்ளமையால் யான் ஏனைய திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு தமிழே பெருந்துணை புரிகின்றது. பிறமொழி தாக்குதல் மிக குறைவாகவும் தொன்மையான வடிவங்களையும் இலக்கண கூறுகளையும் பேணி பாதுகாக்கும் இயல்பு அதிகமாகவும் உள்ளமையால் ஏனைய திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு அதிக துணை புரிவது எதுனா தமிழ்மொழி. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, சமஸ்கிருத இலக்கண மரபினை பின்பற்றி அமைந்துள்ள நூல்கள் வீரசோழியம், பிரயோக விவேகம். சமஸ்கிருத இலக்கண மரபினை பின்பற்றி அமைந்துள்ள நூல்கள் வீரசோழியம், பிரயோக விவேகம். இருபத்தி மூன்றாவது பாயிண்ட்டு, தொல்காப்பிய பாயிரத்தில் குறிப்பிடப்படும் தமிழக எல்லைகள். தொல்காப்பிய பாயிரத்தில் குறிப்பிடப்படும் தமிழக எல்லைகள் வடவேங்கடம், தென்குமரி. வடவேங்கடம், தென்குமரி. இருபத்தி நான்காவது பாயிண்ட்டு, காக்கை பாடினியார் என்னும் புலவர் வழங்கிய தமிழக எல்லைகள். காக்கை பாடினியார் என்னும் புலவர்கள் வழங்கிய தமிழக எல்லைகள் வடக்கும் தெற்கும் குடக்கும் குணக்கும் வேங்கடம் குமரி தீமுணர் பவ்வம் மென்றந்தான் கெல்லை. அதான் சொல்லியிருக்காங்க. காக்கை பாடினியார் என்னும் புலவர் வழங்கிய தமிழக எல்லைகள் எதுன்னு பார்த்தோன்னா வடக்கும் தெற்கும் குடக்கும் குணக்கும் வேங்கடம் குமரி தீம்புணர் பவ்வம் என்றந்தான் எல் நான்கு எல்லை என்று நான்கு எல்லை அதுதான் சொல்லியிருக்காங்க. இருபத்தி அஞ்சாவது பாயிண்ட்டு, தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவிற்கும் இடைப்பட்டு பழவேற்காடு முதல் குமரி வரை பரந்து கிடக்கும் நிலப்பகுதி தமிழ் வழங்கும் இடம் என்பவர் டாக்டர் கால்டுவெல். தமிழ் வழங்கும் இடம் அப்படின்னு சொல்லி டாக்டர் கால்டுவெல் சொல்கிறது எதுனா, தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவிற்கும் இடைப்பட்டு பழவேற்காடு முதல் குமரி வரை பரந்து கிடக்கும் நிலப்பகுதி தான் தமிழ் வழங்கும் இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்றைக்கி தென் திராவிட மொழிகளில் இருபத்தஞ்சு கொஷின் பார்த்துருக்கோம். மீதி கொஷின் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.